ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10th standard mathematics book, அதாவது மேக்ஸ் தமிழ் மீடியமில் இருக்கிற எடுத்துக்காட்டு 6.19, அதாவது எக்ஸாம்பிள் 6.19 தான் நம்ம பார்க்க போகிறோம். ப்ராப்ளம் என்னன்னு பாருங்கள். அது கொஞ்சம் நம்ம ஒரு முறை புரியல அப்படின்னா 2 to 3 times நம்ம ரீட் பண்ணோம்னா கண்டிப்பாக புரிஞ்சிடும். ப்ராப்ளம் முதல்ல ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஒரு கோபுரம் தரைக்கு செங்குத்தாக உள்ளது. கோபுரத்தின் அடிப்பகுதியிலிருந்து தரையில் 48 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் 30 டிகிரி எனில் கோபுரத்தின் உயரத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். ஒரு கோபுரம் தரைக்கு செங்குத்தாக உள்ளது. ஒரு டவர் இருக்கு. ஓகேங்களா? அந்த டவர் வந்து இந்த தரையிலிருந்து செங்குத்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. கோபுரத்தின் அடிப்பகுதியிலிருந்து தரையில் 48 மீட்டர் தொலைவில் ஒரு புள்ளியிலிருந்து கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் 30 டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது முதல்ல என்ன பண்ணோம்னா, கோபுரத்தோட அடிப்பகுதி இது. இந்த அடிப்பகுதியிலிருந்து தரையிலிருந்து 48 மீட்டர் ஒரு புள்ளி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? முதல்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த 48 மீட்டர்ல ஒரு அடிப்பகுதியை நம்ம வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இதுலேருந்து 48 மீட்டருக்கு ஒரு அடிப்புள்ளி, அடி பகுதியிலிருந்து ஒரு புள்ளி இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை நம்ம நோட் பண்ணிக்கலாம். இது வந்து ஏற்படுத்துகிற கோணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபுர உச்சியிலிருந்து, கோபுர உச்சின்னா இது என்ன கோபுர உச்சி, இந்த கோபுர உச்சியிலிருந்து ஒரு ஏற்ற கோணம் சொல்கிறாங்க. இந்த தரையிலிருந்து, இந்த புள்ளியிலிருந்து கோபுரத்தோட உச்சிக்கு வந்து ஒரு ஏற்ற கோணம் 30 டிகிரின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அதை வரைஞ்சிடலாம். இதுலேருந்து கோபுரத்தோட உச்சிக்கு ஒரு டிகிரி. இது மையத்தில் இருக்கிறதுனால இது இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து ஒரு சென்டர் பாயிண்ட் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது கோபுரம் அப்படின்னும் போது நம்ம இந்த கோபுரம் வரையணும்னு அவசியம் இல்லை எக்ஸாமுக்கு. இது மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். இந்த லைன் மட்டும் ஒரு சென்டராக ஒரு பாயிண்ட்ல இருந்து ஒரு லைன் மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். இதுக்கு நம்ம நேம் வச்சுக்கலாம். நம்ம நேம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். ஓகேங்களா? இப்போ நான் இதுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது P, இது Q, இது R அப்படின்னு நேம் வைக்கிறேன். ஓகேங்களா? இதோட கோணம் எவ்வளோ பார்த்தோம்? 30 டிகிரியில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இதோட டிஸ்டன்ஸ் என்ன? இந்த அடிப்பகுதி, இந்த புள்ளியிலிருந்து இந்த கோபுரத்தோட டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? 48 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. 48 மீட்டர். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த ஹைட்டு கண்டுபிடிக்கணும். எது? இந்த கோபுரத்தோட உச்சி. இந்த கோபுரத்தோட உச்சியை வந்து நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம்.
இந்த கோபுரத்தோட உச்சி நமக்கு தெரியாது. இதை வந்து நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம், ஹெச் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஹெச் மீட்டர் தொலைவில் இருக்குது. இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதுதான் நமக்கு தெரியாது. இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம முதல்ல எடுத்து எழுதிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆர் அண்ட் கியூ, அதாவது கோபுரத்தோட அடிப்பகுதியிலிருந்து இந்த புள்ளிக்கு உள்ள தொலைவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 மீட்டர். அதாவது RQ R QR எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? RQ எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 48 மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இது பார்க்கும்போது ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குது இல்லைங்களா? இந்த ஆர் பகுதியில் ஏற்படுத்துகிற கோணம் எவ்வளோ, 30 டிகிரி. அப்போ நம்ம இதை வந்து ஒரு முக்கோணமாக கன்சிடர் பண்ணும்போது இந்த 30 டிகிரி நம்ம மென்ஷன் பண்ணணும்னா இந்த ஆர்ன்ற பாயிண்ட் வந்து மிடில் இருக்கிற மாதிரி எழுதணும். எய்தர் PRQ அப்படின்னு எழுதலாம், இல்லைன்னா QRP அப்படின்னு எழுதலாம். இப்போ முக்கோணம் PRQ அப்படின்னும் போது இந்த மிடில் இருக்கிறது இந்த இடத்துல வரணும். ஓகேங்களா? இதை தான் ஏற்படுத்துகிற கோணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 டிகிரி. ஓகேங்களா? இப்போ கோணம் வந்து QRPன்னு எழுதினாலே மிடில் என்ன இருக்கணும், ஆர் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மிடில் வந்ததுன்னா அந்த கோணத்தை குறிப்பிடுது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம இது இந்த எந்த இடத்த கண்டுபிடிக்கணும்னா எதிர்பக்கம் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம என்ன காஸ், சைன், டேன் இது மூணு இருக்குது. இதுலேருந்து நம்ம எதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேனை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா நமக்கு அடிப்பகுதி தெரியும், எதிர்பக்கம் நமக்கு தெரியாது. இந்த எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் இதை பேஸ் பண்ணி இருக்கிற டீட்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆங்கிளில் நம்ம கால்குலேட் பண்ணலாம், டேன் டீட்டால நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அப்போ tan 30 degree is equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம்ன்றது என்னது, இதுக்கு எதிர்பக்கம்ன்றது இதுதான் எதிர்பக்கம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த 30 டிகிரிக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது தான் எதிர்பக்கம், இதுக்கு இருக்கிறது அடுத்துள்ள பக்கம்னு சொல்லுவோம். எதிர்பக்கமோட வேல்யூ நமக்கு தெரியாது, அது PQ, அது ஹெச்ன்னு எடுத்திருக்கேன். RQவோட வேல்யூ என்னது, 48. ஓகேங்களா? அதை இங்கே மென்ஷன் பண்ணலாம். அப்போ எதிர்பக்கம் என்னது, PQ divided by RQ. ஓகேங்களா? PQ divided by RQ. Tan 30ஓட value என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 divided by √3. 1 divided by √3 is equal to PQவோட value நம்ம இப்போ ஹெச்ன்னு எடுத்துக்கிறோம், நமக்கு தெரியாது. RQவோட வேல்யூ 48 மீட்டர் கொடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஹெச்சோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த 48 என்ன கொண்டு போயிட்டுமா? அப்போ இதை எப்படி எழுதலாம், h is equal to 48 divided by √3ன்னு வருமா? இப்போ இந்த மாதிரி √3 டிவிஷனில் வந்ததுன்னா நம்மளால சால்வ் பண்ண முடியாது, டிவைட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம என்ன செய்யலாம், √3ஆல் மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? √3ஆல் மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் பாருங்கள், √3 இன்ட்டு √3 அப்படின்னு வந்துச்சுன்னா இது எப்படி எழுதலாம், 3ன்னு எழுதலாமா? √3 இன்ட்டு √3 3ன்னு எழுதிக்கலாம். Okay, √3 into √3 equal to 3. அப்போ இது எப்படி எழுதலாம்னு பாருங்கள், 48 divided by 48 divided by 3 into root 3ன்னு எழுதலாமா? இப்போ இந்த 48ஐ எத்தனை டைம்ஸ் நம்ம கேன்சல் பண்ணலாம்? இது எத்தனை முறை கேன்சல் பண்ணலாம்? 16 டைம்ஸ் இல்லையா? 16 இன்ட்டு 3 வந்து 48. இப்போ இந்த 16ஐயும் ரூட் 3யும் நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். நம்ம ப்ராப்ளம்லேயே நமக்கு கிளியராக கொடுத்துருக்காங்க what is root 3. Root 3யோட value 1.732. ஓகேவா? ஆன்சர் எடுத்து எழுதும்போது உங்களுக்கு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஆன்சர் வந்து h is equal to 16 into root 3 அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதை நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இது அப்படியே கூட எழுதிக்கலாம். இதுதான் ஆன்சர் அப்படின்னு. ஒருவேளை நமக்கு இந்த ரூட் 3 இல்லாமல் இருக்குன்னா இந்த ரூட் 3 வேல்யூவோட நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கணும். இந்த ப்ராப்ளம்ல சில நேரத்தில் தான் கொடுப்பாங்க, சில நேரத்தில் இந்த வேல்யூ கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் மெமரைஸ் பண்ணணும். அப்போ h is equal to 16 into 1.732. இந்த 1.732ஓட இந்த 16 பெருக்குனீங்கன்னா வர்ற ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 27.71 மீட்டர் அப்படின்னு வரும். இதுதான் ஹெச்சோட வேல்யூ. அப்போ நம்ம எடுத்து எழுதும் போது என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கேட்டிருக்காங்களோ அதை தான் எடுத்து எழுதணும். என்ன கேட்டிருக்காங்க? கோபுரத்தின் உயரத்தை காண்க. அப்போ கோபுரத்தின் உயரம்னா இந்த டவரோட உயரம் என்ன, ஹைட் எவ்வளோ நமக்கு கிடைச்சிருக்கு? 27.71. அப்போ கோபுரத்தின் உயரம் அதை அப்படியே எடுத்து சென்டென்ஸாக எழுதிருங்க. ஓகேவா? கோபுரத்தின் உயரம் ஈக்குவல் டு 16 √3 அல்லது 27.71 மீட்டர். 16 √3 அப்படின்னா 27.71 மீட்டர். உங்களுக்கு எந்த ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எது கொடுத்தாலும் நமக்கு ஆன்சர் வந்து ஒருவேளை ரூட் 3ல கொடுத்துருந்தாங்கன்னா இது கரெக்டு, இல்லைன்னா இது. உங்களுக்கு ஒரு வேளை வேறு ஏதாவது கொஸ்டினில் சால்வ் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா இதோட கூட நிறுத்திக்கலாம். உங்களுக்கு ஆன்சர் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். Thank you.